தமிழகத்தில் முக்கியமான ஆன்மீக தலமாக ராமேஸ்வரம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் 1 கோடிக்கும் அதிகமானோர் வந்து செல்கின்றனர். குறிப்பாக ராமேஸ்வரம் தீவையும் பிரதான நிலப்பகுதியும் இணைப்பது பாம்பன் ரயில் பாலம்தான். இது 1914ஆம் ஆண்டு ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட பழைய பாம்பன் ரயில் பாலத்தின் நடுவே கப்பல்கள் செல்லும் வகையில் ஜெர்மன் பொறியாளர் ஷேசர்ஸ் என்பவரால் அமைக்கப்பட்டுள்ள தூக்கு பாலம். கப்பல்கள் செல்லும் போது இரண்டு பகுதிகளாக மேலே விரிந்து வழிவிடும். 100 ஆண்டுகளை கடந்து செயல்பட்ட இந்த பாலத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு அடிக்கடி பழுது ஏற்பட்டு மாத கணக்கில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனால் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக ராமேஸ்வரம் ரயில்கள் அனைத்தும் மண்டபம் வரை மட்டுமே இயக்கப்படுகின்றன. இதனால் பழைய பாலம் அருகிலேயே ரூபாய் 535 கோடிக்கு மதிப்பிலான புதிய ரயில் பாலம் கட்டுவதற்கு கடந்த 2019ஆம் ஆண்டு காணொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். புதிய ரயில் பாலத்தை பொறுத்தவரையில் 2078 மீட்டர் நீளமும் கடல் மட்டத்திலிருந்து 6 மீட்டர் உயரமும் கொண்டது. 333 கான்கிரீட் அடித்தளங்கள், 101 தூண்கள், 99 இணைப்பு கர்டர்களையும் கொண்டுள்ளது. புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் நடுவே அமைக்கப்பட்டிருக்கும் செங்குத்து தூக்கு பாலம் இந்தியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பழைய ரயில் பாலத்தில் உள்ள தூக்கு பாலம் இரும்பினால் செய்யப்பட்டது. 400 டன் எடை கொண்டது. அத்துடன் மனித உழைப்பை கொண்டு இயக்கக்கூடியது. ஆனால் புதிய ரயில் பாலத்தின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலத்திற்கு விமான தொழில்நுட்பத்திற்கு பயன்படக்கூடிய அலுமினியம் அலாய் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் எடை சுமார் 100 டன்களாகும். மேலும் மனித உழைப்பின்றி மோட்டார்கள் மூலம் ஹைட்ராலிக் லிப்ட் போன்று புதிய செங்குத்து தூக்கு பாலம் இயங்கக்கூடியது. இதன் மூலம் 3 நிமிடத்திற்குள் பாலத்தை திறந்து 2 நிமிடத்திற்குள் பாலத்தை மூடிவிடலாம். இந்த செங்குத்து தூக்கு பாலத்தின் உயரம் 27 மீட்டர், நீளம் 77 மீட்டர் ஆகும். தற்போது இதன் பணிகள் முடிவடைந்து சோதனை ஓட்டம் சமீபத்தில் நடந்தது. முதலில் 500 சென்டிமீட்டர் அளவு மட்டுமே தூக்கப்பட்டு பின்னர் மாலையில் 5 மீட்டர் வரையிலும் தூக்கு பாலம் தூக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு முழுமையாக தூக்கப்பட்டது. பின்னர் சோதனை வெற்றி அடைந்ததால் ரயில்வே ஊழியர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். புதிய ரயில் பாலத்தில் அனைத்து வகையான பரிசோதனைகளும் நிறைவடைந்து ரயில்வே நிர்வாகம் ஒப்புதல் கிடைத்ததும் புதிய ரயில் பாலம் வழியாக ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை மீண்டும் துவக்கப்படும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.